அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்றைக்கி வேறு ஆஃபீஸில் ட்ரைனிங் ட்ரைனிங்னு வச்சு செஞ்சுட்டாங்க. ட்ரைனிங் முடித்து ப்ராஜெக்ட் வேறு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செய்யவே முடியல, டயர்டாக இருக்குது. எனக்கு சூடாக ஒரு கப்பு காஃபி குடித்தா நல்லா இருக்கும்னு தோணுது. வீட்டில் பார்த்தா யாருமே இருக்க மாதிரி தெரியலையே. நானும் இவ்வளோ நேரம் ஆச்சு வந்து. எப்போவும் அந்த அக்கா வந்து எப்போ பார்த்தாலும் கேட்பாங்க ஏதாச்சும் வேணுமா என்னென்னு. இன்றைக்கி என்னென்னா யாரையுமே காணோம். யாராச்சும் வந்தாங்கன்னா கூட ஒரு காஃபி போட்டு கொடுக்க சொல்லி கேட்கலாம். பரவாயில்ல, நமக்கு தான் யாராச்சும் வந்தாங்கன்னா காஃபி போட்டு கொடுக்க சொல்லி கேட்கலான்னு பார்த்தா ம் அணுவே வந்திருக்காங்களா? இன்னைக்கு வீட்டில் வீட்டில் யாருமே இருக்க மாதிரி தெரியல. சரி, இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஹாய் அனு.
ஹாய்.
என்ன நீங்கள் மட்டும்தான் வீட்டில் தனியாக இருக்க மாதிரி தெரியுது? நானும் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, வீட்டில் யாருமே இருக்க மாதிரி தெரியவே இல்லை.
அப்படியா? இல்லையே கரிஷ்மா, அக்காங்க ரெண்டு பேரும் உள்ளதான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அத்தை ரூம்ல இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஓ சரி சரி, நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க?
நானா? சும்மாதான்ப்பா, கொஞ்சம் வெளியே.
அப்படியா, சரி சரி. இன்னைக்கு என்ன நீங்கள் வேலை பார்க்கலையா என்ன?
இல்லை கரிஷ்மா, கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருந்தது, அதான் லீவ் போட்டுட்டேன் இன்னைக்கு.
ஓ, அப்போ வேலைலாம் எதுவும் செய்யாமல் வெட்டியாக தானே இருந்திருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் போய் ஒரு காஃபி கொண்டு வாங்களேன்.
என்ன?
என்னப்பா, ஒரு காஃபி தானே கேட்டேன். நீங்கள் தான் கெஸ்ட்டு கெஸ்ட்டுன்னு சொல்லி உளுந்து விழுந்து கவனிப்பீங்க. இன்னைக்கு என்னன்னா நானும் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்து யாரையுமே காணோம். ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்டீங்களா என்ன? போங்க, போய் ஒரு காஃபி போட்டு கொண்டு வாங்க.
ம் என்ன இன்னைக்கு என்னமோ ஏதோ அதிகாரமாக பேசுகிற மாதிரி இருக்கு. ம் சரி, ஒரு காஃபி தானே கேட்குறாங்க.
ஹலோ அனு, என்ன உங்ககிட்ட தானே கேட்டுட்ருக்கேன். ஒரு காஃபி கேட்டதுக்கு இவ்வளோ நேரம் நின்று யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்டீங்களா? ம், வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை இப்படியா கவனிப்பீங்க?
என்ன கரிஷ்மா இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு என்னப்பா காஃபி தானே வேணும்? இருங்க, நான் போட்டு கொண்டு வரேன்.
ம் சீக்கிரம். உன்னெல்லாம் இப்படி தாண்டி வேலை வாங்கணும். ம், இந்த வீட்டில் எல்லாரும் உன்னை தலையில் தூக்கி வச்சா கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க இல்லாதப்ப இந்த மாதிரி தான் ஏதாச்சும் வேலை வாங்கிட்டே இருக்கணும் உன்னை. அப்போதாண்டி தெரியும்.
இந்தாங்க.
ம்
சரி, நீங்கள் குடிங்க, எனக்கு கொஞ்சம் வெளியே போகணும்.
ஒரு நிமிஷம் அனு.
என்ன?
என்ன அனு, நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டு. கெஸ்ட்டு கிட்ட இப்படி தான் ஹார்ஷாக பேசுகிற மாதிரி பேசுவீங்களா? நார்மலாக கேட்க மாட்டீங்களா என்ன? ம், நீங்கள் தானேப்பா ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறோன்னு. ஆனால் அது பேச்சில் மட்டும்தான் இருக்கு போலயே. எனக்கு பிடிச்சதை தான் யாரும் செஞ்சு தரவே மாட்டேன்றீங்களே.
என்ன கரிஷ்மா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? ஒவ்வொரு டைம் ஏதாச்சும் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏதாச்சும் டிஃபன் செய்யணும், எது சாப்பிடணும்னாலும் இதை நீ சாப்பிடுவியாமா இல்லை வேறு ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கட்டுமான்னு பார்த்து பார்த்தானே செஞ்சு தராங்க. நீங்கள் தான் இது வேணும் அது வேணும்னு இதுவரை கேட்டதே கிடையாது. எப்பயும் நாங்கள் செய்கிறதே ஓகேன்னு சொல்லிட்டீங்க. அதனால தான் எல்லாம் நாங்கள் செய்கிற சாப்பாடாகவே செய்கிறோம். உங்களுக்கு மட்டும் தனியாக எப்படி செய்ய முடியும்?
ஓ அப்படி, சரிப்பா. இது வரையும் தான் நான் அப்படி சொல்லிட்டேன். என்னால் சும்மா இந்த இட்லி தோசை பொங்கல் இது மாதிரிலாம் என்னால் சாப்பிட முடியல. நான்லாம் யூஎஸில் வளர்ந்த பொண்ணு, எனக்கு அங்கே இருக்க மாதிரி வெஸ்டர்ன் ஸ்டைல் டிஷ்ஷஸ் தான் ரொம்ப பிடிக்கும். சும்மா நீங்களாம் இந்த மாதிரியே சமைச்சு கொடுக்குறீங்க. நானும் இவ்வளோ நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டேன். ஆனால் என்னாலலாம் முடியாது. நான் உங்களுக்கு கொஞ்சம் லிங்க் அனுப்புகிறேன், ஓகேவா? அதில் இருக்க மாதிரி ஃபுட்ஸாக டெய்லி நான் என்ன கேட்குறேனோ அதையே செஞ்சு கொடுங்க. தெரியலனா கூட நான் வீடியோ கூட அனுப்புகிறேன், அந்த வீடியோ பார்த்து நீங்கள் செஞ்சு கொடுங்க, சரியா?
இங்கே பாருங்க கரிஷ்மா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் ஃபாரினில் வளர்ந்த பொண்ணு தான். ஆனால் எங்கள் யாருக்கும் இந்த ஃபுட்ஸ் எல்லாம் சமைக்க தெரியாது. நாங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டு சமைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா அது எப்படி சமைப்பாங்க, அதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கணும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ எங்களால் அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிட்டுலாம் உங்களுக்குலாம் சமைச்சு தர முடியாதுப்பா.
என்ன அனு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்க கெஸ்ட்டு, நான் என்ன கேட்டாலும் அதை தான் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். உங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுத்துட்டு என்ன சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு கம்பல் பண்ணால் அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு என்ன வேணுமோ அதை தான் நீங்கள் சமைச்சு கொடுத்தாகணும்.
உங்ககிட்ட சொன்னாலும் உங்களுக்கு புரியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. பார்க்கலாம்.
ஹலோ, இங்கே பாருங்க, எனக்கு பிடிச்சதை மட்டும்தான் சமைச்சு கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன், புரியுதா? இனிமே டிஷ்ஷஸ் உங்களுக்கு லிஸ்ட் வரும், மெனு வரும், அதை பார்த்து சமைச்சு கொடுங்க.
என்னங்க வீட்டில் யாரையுமே காணோம்? பிரியா உள்ளதானே இருப்பா?
ஆமா கவிதா, கூப்பிடு.
பிரியா, அம்மாடி பிரியா, வெளியே எது போயிருக்காங்களோ என்னமோ. இதுக்கு தான் நான் சொன்னேன் முன்னாடியே உங்ககிட்ட, வீட்டில் அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பலாம், அப்பதான் அவள் வீட்டில் இருப்பான்னு சொன்னேன். என் பேச்சை எங்கே கேட்குறீங்க? புள்ளைய பார்க்கணும்னு தோணுன உடனே கிளம்பி வந்தாச்சு.
ஏ இருமா, வருவா.
அடடே, வாங்கம்மா, வாங்கப்பா, உட்காருங்கப்பா. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. பிரியாவை பார்க்கலான்னு வந்தீங்களாம்மா? உட்காருங்கம்மா, நான் போய் கூட்டிகிட்டு வரேன். அவள் ரூமில் தான் இருக்கா. உட்காருங்க உட்காருங்க. ஆ சரிம்மா. ஏங்க என்னங்க நடக்குதுங்க? இந்த பொண்ணு எப்பவும் நம்மளை பார்த்தா கூட வாங்க என்னன்னு கூட கேட்கவே கேட்காதே. இன்னைக்கு என்ன வந்து நல்லா பாசமாக பேசிட்டு உட்காரெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கு. என்னங்க ஆச்சு?
அதுதானம்மா எனக்கும் ஒன்றும் புரியல. சரி விடு, நல்லபடியா நம்ம கிட்ட பேசினாங்கன்னா சந்தோஷம்தான். உட்காரு வா.
ஆ சரிங்க. பிரியா எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேம்மா. நல்லா இருக்கீங்களாப்பா?
எங்களுக்கு என்னடா தங்கம், நாங்க நல்லா இருக்கோம். என் பிள்ளைய பார்த்து ரெண்டு மாசம் ஆச்சு, பார்க்கவே முடியலேந்தாமா நாங்களே கிளம்பி வந்துட்டோம்.
எல்லாம் புரியுதுப்பா. என்னப்பா பண்ணுறது, சந்தோஷ்க்கும் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கா, அதனால் அவராலையும் எங்கேயும் வர முடியல. அப்புறம் வீட்லேயும் சின்ன சின்ன ஃபங்க்ஷனு, அப்புறம் பூஜை அந்த மாதிரிலாம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களாப்பா. அதனால் எங்கேயுமே சரியாக வர முடியலப்பா. ஆனால் நானும் சந்தோஷம் நேற்று தான் பேசிகிட்டு இருந்தோம், நான் இந்த வாரம் கண்டிப்பாக நம்ம போயிட்டு பார்த்துட்டு வரணும்னு. நாங்களே இந்த வாரம் சனி ஞாயிறு வரலான்னு இருந்தோம்ப்பா. அதுக்குள்ளே நீங்கள் கிளம்பி வந்துட்டீங்க. இந்தாங்கம்மா காஃபி கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்கப்பா. ம் தேங்க்ஸ்மா.
அட இதில் என்னம்மா இருக்குது, பரவாயில்ல. பிரியா, நீ ஏதாச்சும் குடிக்கிறியாம்மா? இல்லைக்கா, இப்போ தானே ஜூஸ் குடித்தேன், எனக்கு எதுவும் வேண்டாம்க்கா. சரிம்மா, நீங்கள் பேசிட்டுருங்க, நான் உள்ளே போகிறேன். அட என்னம்மா இருக்கு, நீயும் வந்து உட்காருவா, நீ எங்கள் பொண்ணு மாதிரி தானே, இங்கே வந்து உட்காருமா. நாங்கள் ஒன்றும் சீக்ரெட் பேசலாம் வரல, சும்மா பிள்ளைய பார்த்து கொஞ்ச நாள் ஆச்சே, பார்த்து பேசிட்டு போகலான்னு தாம்மா வந்தோம். அவன் ஞாபகமாகவே இருந்துச்சு, அதாம்மா வந்து உட்காருவா, எல்லாரும் சேர்ந்தே பேசலாம் வாமா. ம் சரிங்கம்மா. அப்புறம்டா சந்தோஷ் தம்பி எங்க? அவர் ஆஃபீஸ் போயிருக்காருமா. சரி, அண்ணா அண்ணிலாம் எப்படி இருக்காங்க? அண்ணாக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சி திரும்பி அங்கேயே வந்துட்டானே, ஒரே ஜாலி தான் உங்களுக்கு.
ஆமாடா, என்னதான் இருந்தாலும் பேர பிள்ளைங்களா இல்லாம வீடே வெறிச்சோடி இருந்துச்சு. இப்பதான் என் மருமக என் பேரன் எல்லாமே வீட்லயே இருக்காங்க. இப்பதான் வீடு கலகலன்னு இருக்கு தெரியுமா? நீ இல்லாதது மட்டும் தானே தங்கம் குறை.
அதானே பிரியா, உனக்கு தெரியாதா என்ன உங்க அப்பாவை பத்தி? அப்பாக்கு பையன் இல்லாம கூட இருந்துருவாரு, ஆனா மருமக பேரன் இல்லாம அவரால் இருக்க முடியல. முக்கியமா மருமக இல்லாம இருக்க முடியல. அவ கூட பேசணும் சிரிக்கணும் தான் ஒரே ஆசை அவருக்கு. அதானம்மா எனக்கு தெரியாதா, அப்பாக்கு என்னை விட அண்ணியை தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படிலாம் இல்லடா தங்கம், என்னதான் இருந்தாலும் நீயும் மருமகளும் ஒண்ணுதான். என்னதான் பொம்பளை பிள்ளைங்க தான் அப்பாங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே.
உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்றேன்ப்பா, சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்லம்மா, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நாங்க வரப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தோம். அப்புறம் உங்க வீட்டுக்காரங்கம்மா?
அவரு இன்னைக்கு காலையில தான் வண்டிக்கு கிளம்புனாரு, வரத்துக்கு எப்படியோ ரெண்டு நாள் ஆகும். சொல்லுங்க.
அப்படியா? சே, நாங்க கேட்டு விசாரிச்சுட்டு வந்திருக்கணுமோ? புள்ளைய பார்க்கணும்னு ஆர்வமா வந்துட்டோம். இல்ல என்னன்னா பிரியாக்கு இப்ப ஆறு மாசம் முடிய போகுது இல்லம்மா, இன்னும் பத்து நாள்ல ஏழாவது மாசம் தொடங்க போகுது. அதான் வளகாப்பு வைக்கலாம், என்ன டேட்ல வைக்கலாம் எல்லாத்தையும் கேட்கணும்ல. நாள் குறிச்சாதானம்மா நல்லா இருக்கும். ஏழாவது மாசம் வளகாப்பு வைக்கணும்ல புள்ளைக்கு.
ஆமாப்பா, இருந்தாலும் பரவாயில்ல. எங்கள் வீட்டுக்காருக்கு அவங்க பெரியம்மா அவங்க அண்ணா எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்கன்னா அதை தான் கரெக்டுன்னு நினைப்பாரு. அதனால் அங்கே தான் அத்தைலாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்டெல்லாம் போய் பேசி நாள் குறிச்சிக்கலாம். அம்மா, ஏழாவது மாதமே வளகாப்பு வச்சே ஆகணுமா என்ன? என்னடா பிரியா இப்படி கேட்குற? ஏழாவது மாதம் தாண்டா முக்கியமாக வைப்பாங்க. ஒரு சிலர் மாதம் ஏதாச்சும் நல்லா வரலன்னா ஒன்பதாவது மாதம் வைப்பாங்க. <laughs> உனக்கு தான் நல்லா இருக்குல்ல, ஏழாவது மாதத்துலேயே வளகாப்பு வச்சு என் பிள்ளைய நானும் கூட்டிகிட்டு போய் வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் நல்லா பார்த்துக்கணும்னு ஆசை இருக்காது அம்மாக்கு. அதனால் ஏழாவது மாதம் வளகாப்பு வச்சு என் பிள்ளைய சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்ல. இல்லைம்மா, அது <laughs> என் பிள்ளைக்கு ஏன் வருத்தப்படுற நல்லா தெரியுது. <laughs> மாப்பிள்ளையை விட்டு பிரிஞ்சிருக்க முடியல, கரெக்டா? ஆமாம்மா, அதான். என்னடா பிரியா இப்படி சொல்கிற? பாரு, மாப்பிள்ளை என்னைக்காச்சும் நம்ம வீட்டுக்கு வர வேண்டாம்லாம் நம்ம சொல்லியிருக்கோமா என்ன? உன்னை பேருக்கு வளகாப்பு பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம்டா. அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளாக பார்த்து இங்கே வந்ததுக்கப்புறம் திரும்பவும் அப்பப்போ நீ வந்து இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. மாப்பிள்ளை வந்து நம்ம வீட்டிலே இருக்கட்டும், என்ன தப்பு சொல்லு? ம் ம் சரிம்மா.
சரிப்பா, நல்ல நல்லா பார்த்து குறிக்கணும்ல. நீங்க வாப்பா, அங்க போய் எல்லாரும் பேசி கலந்து பேசி ஒரு நல்ல முடிவா எடுக்கலாம் வாங்க.
அப்படியா? இருங்க டாடி, ஒரே நிமிஷம், நான் அவருக்கு ஃபோன் பண்ணி ஸ்ட்ரைட்டாக அங்கேயே வர சொல்லிடுறேன். கிளம்பியிருப்பாங்க எப்படியும், அர்ஜுன் அண்ணாவும் அவரும் ஒன்றா தான் வருவாங்க. அர்ஜுன் அண்ணா வீட்டுக்கே வர சொல்லிடுறேன்.
சரிடா பிரியா.
சரி, நீங்களாம் போயிட்டு வாங்க.
என்னம்மா நீ ஏன் வரமாட்டேன்னு சொல்கிற? நீ ஏன் இந்த வீட்டு பொண்ணு தானே? <laughs> உன்னோட தங்கச்சிக்கு தான் வளகாப்பு பண்ணுறதை பற்றி பேச போகிறோம். அப்போ நீ தானே முன்னாடி நின்று எல்லாமே பண்ணணும். கல்யாணத்துக்கு தான் நீ எதுவும் முன்னாடி நின்று பண்ணலை, ஆனால் வளகாப்புக்கு அக்கா முறையில் எல்லாம் நின்று நீ தானம்மா பண்ணணும். நீயும் வாமா. ம் அம்மா அது <laughs> நீ எதுவும் பேசாத சரியா? நான் தான் சொல்லிட்டேன்ல, கிளம்பி வா. ம் சரிங்கம்மா. என்னப்பா நீங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு டீ காஃபி கூட கொடுக்க விட மாட்டேன்றீங்க? இப்போ தான் அங்கே குடிச்சிட்டு வந்தோம், உடனே வேண்டாமான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் முடியாதுப்பா. அப்போ நைட் எல்லாரும் இங்கே தான் சாப்பிட்றீங்க, இங்கே தான் தங்குறீங்க. நாளை காலையில் ஊருக்கு போனால் போதும்.
என்னம்மா லக்ஷ்மி நீ?
ஆமாங்க, எங்கள் மருமக சொல்கிறது கரெக்டு தான். எல்லாரும் இன்னைக்கு நைட் இங்கே தான் தங்குறீங்க, அவ்வளோதானே? என் பொண்ணு கூட தங்குறது எங்களுக்கும் சந்தோஷம்தான். சரி, கல்யாணத்தை பிறந்துன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு இங்கே தங்கிடலாம். <laughs>
சரி சரிம்மா, நாங்க எல்லாரும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு போலான்னு தான் வந்திருக்கோம்.
சொல்லுங்கப்பா. இல்லைம்மா, உங்களுக்கே தெரியாதது இல்லை. பிரியாவுக்கு இது ஆறாவது மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பத்து நாளில் ஏழாவது மாதம் தொடங்க போகுது. அதான் ஒரு நல்ல நாளாக பார்த்து வளகாப்பு வைக்கிறதுக்கு நாள் குறிச்சிட்டு போகலான்னு வந்திருக்கோம். அப்படியா, நல்ல விஷயம். நாங்களும் இதை பற்றி உங்கள் எல்லார்கிட்டையும் பேசணும் தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ஆடி மாதம் நடக்குதே, அதனால் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு நினச்சோம். <laughs> நாங்களும் அதை பற்றி பேசணும்லாம் வரல, சும்மா பிரியாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். அப்புறம் என் வீட்டுக்காரர் தான் சரி வந்தது வந்துட்டோம், ஒரு நாள் குறிச்சிட்டே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாரா, அதான். அப்படியா, சரிப்பா பார்த்துடலாம். அப்புறம் அனு எப்படிம்மா இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீங்களாம் எப்படி இருக்கீங்க? <laughs> எங்களுக்கு என்னடா கண்ணு, நாங்கள் நல்லா இருக்கோம். நீயும் குட் நியூஸ் சொல்லிட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி எப்போவாச்சும் பிரியா கிட்ட பேசுகிறப்ப ஏதாச்சும் சொல்லி ஃபீல் பண்ணுவா, ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமா சொன்னாடா. எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நீயும் நல்லபடியாக குழந்தைய பெத்தெடுப்ப, உன் குழந்தையும் நீயும் சந்தோஷமா இருப்பீங்க. ம் <laughs> நன்றிம்மா. அப்புறம் ஐஷு புது பொண்ணு எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம் பரவாயில்லையே. உன் வீட்டுக்காரன் என்ன சொல்கிறான்? <laughs> போலீஸ்காரன் வேற அடிக்கடி வீட்டுக்கு வந்து உன் கூட கொஞ்சமாச்சும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறானா இல்லையா?
அதெல்லாம் எதுவும் இல்லை ஆண்டி, கரெக்டாக டைம்க்கு வீட்டுக்கு வந்துடுவார். என்னைக்காச்சும் ஒரு நாள் லேட் ஆகும், அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த நாள் கிளம்பி போவார். ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி.
சரிடா, நீயும் சந்தோஷமா இருக்கணும். சீக்கிரமா நீயும் குட் நியூஸ் சொல்லிடணும். ம்
அதுக்கு என்ன ஆண்டி, சொல்லிடலாம்.
ம் அப்படிதான் சொல்லணும்.
டேய் மச்சான், அப்போ பிரியாக்கு சீக்கிரமா வளகாப்பு பண்ண போறாங்க. ம், நீ பிரிஞ்சிருப்பியாடா மச்சான்? பிரிச்சிருவாங்களா உன்னையும் பிரியாவையும்? டேய் என்னடா சொல்ற, வளகாப்பு தானே பண்ண போறாங்க? ஆமாடா, ஆனா வளகாப்பு பண்ணி பொண்ணு அம்மா வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போவாங்க. அப்படியா? டேய் என்னடா சொல்ற, அப்போ பிரியாவையும் கூட்டிட்டு போயிடுவாங்களா? ம் மச்சான், என்னால பிரியா இல்லாமலாம் இருக்க முடியாதுடா. ஆம், சரி விடு, வளகாப்பு பண்ணா நானும் பிரியா கூடவே சேர்ந்து அவங்க வீட்டுக்கு போயிடுறேன், அவ்வளவுதானே?
ம், அப்போ ஒரு முடிவோட தான் இருக்க.
ஆமாடா மச்சான், ஆமா.
ஆம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா. ஒரு நல்ல நாளா பார்த்து நானே முடிவு பண்ணி சொல்றேன். நாம சந்தோஷ் பிரியாவோட ஜாதகத்தை ஜோசியக்காரர்கிட்ட கொடுத்தா ஒரு நல்ல நாளா பார்த்து கொடுப்பாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த நாளும் நல்ல நாள்னு சொல்றாங்களோ அதை வச்சு நம்ம வளகாப்பு பண்ணிக்கலாம். நான் நாளைக்கே ஜோசியரை பார்த்து டேட் குறிச்சிடுறேன். ஆமா தம்பி, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். அப்படி குடிச்சாதான் நல்லா இருக்கும். ஆம், அப்ப சரி.
சரி மாமா, நீங்கள் எல்லாரும் பேசிட்டு இருங்க. இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? ம் எல்லாருக்கும் டிஃபன் ஆச்சும் செய்யணும்ல. நான் போய் சீக்கிரமாக வேலையை முடிச்சிடுறேன், சரியா? அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம்.
என்னம்மா லக்ஷ்மி, நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற. சரிம்மா, இன்னைக்கு இங்க தான் தங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. அப்போ இங்கே தங்கிடலாம்.
ம் வாங்கக்கா, நானும் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். ரெண்டு பேரும் சேர்ந்தே சமைச்சிடலாம். ம் சரிம்மா, வா போகலாம்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை.
ம் இன்னைக்கு நிலா எவ்வளோ அழகா இருக்கு. ஆமா, இந்த அரவிந்த் என்ன இன்னும் வரல? நானும் எவ்வளோ நேரமா இங்கேயே நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கேன். இன்னும் என்ன பண்றாரு? கால் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு. லேட் ஆகும்னா ஃபோன் பண்ணியாச்சும் இன்ஃபார்ம் பண்ணுவார். இன்னைக்கு என்ன ஒரு ஃபோன் பண்ணி இன்ஃபார்மும் பண்ணலை. நான் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு. ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணாலும் யாரும் எடுக்க மாட்டேன்றாங்க. ஷோ, ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ? ஒரு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டாச்சும் வரலாம்ல. நான் தான் இங்கே பக்கு பக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு வரட்டும் அவர். இதுக்கு மேலே லேட்டாக வந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணாமல் வரக்கூடாதுங்கிற அளவு அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். அப்போ தான் தெரியும் இந்த ஐஷு யாருன்னு. வரட்டும் வரட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.